ஈரோட்டைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ஜேம்ஸ் என்பவரின் மகன் கெவின் காசிப்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயின்று வருகிறார். இவர் தமது சேமிப்பு தொகையை முதலமைச்சரின் சிறப்பு திட்டத்துக்கு வழங்கியுள்ளார். இதேபோல வீரப்பன்சத்திரம் பகுதியைச் சேர்ந்த குமார் சசிகலா தம்பதியரின் மகள் தீட்சிகா, கோட்டை பகுதியைச் சேர்ந்த கருப்பராயன் நித்யா தம்பதியரின் மகள் தரணிஷா ஆகியோரும் தங்களது சேமிப்பு தொகையினை முதலமைச்சரின் சிறப்பு திட்டத்துக்கு நிதியாக வழங்கியுள்ளனர்.
கல்வித்துறைக்கு வந்து நிதி தர தரல தரதில்லைன்ட்டு நியூஸ்லேயும் முதலமைச்சர் ஐயா சொல்லியும் கேள்விப்பட்டேன். அதனால் நானும் நான் இதில் இந்த உண்டியலில் சிறுக சிறுக காசு சேர்த்து வச்சுருக்கேன். பணம் இல்லாமல் யாரும் படிக்காமல் இருக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி சேர்த்தி வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி சேர்த்தி வச்சு என்ன மாதிரி இருக்க எல்லா பசங்களும் சேர்த்தி வந்து இதை முதலமைச்சர் ஐயாட்ட போய் தர சொல்லி கேட்டுக்கிறேன்.
மத்திய அரசு வந்து ஹிந்தி படித்தா மட்டும்தான் நாங்கள் வந்து உங்களுக்கு நிதி கொடுப்போம், இல்லைன்னா நாங்கள் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து எனக்கு எந்த வகையில் நியாயம்னு பு புரியல. ஆனால் வந்து இது வந்து ரொம்ப தப்பு. ஹிந்தி படித்தா மட்டும்தான் காசு கொடுக்கணும்லாம் இல்லை. அதனால வந்து என்னோடய சி சின்ன காசு தான் இது. வந்து முதலமைச்சர் அப்பாவுக்காக நான் வந்து இது கொடுக்கணுன்னு விரும்புகிறேன்.
காலை உணவு திட்டம் டெய்லி சாப்பிட்றேன். அம்மா பஸ்ஸுக்கு ஃப்ரீயாக போகிறாங்க. அம்மா ச மாதம் ஆயரூபா வருது. மோடி த மோடிக்கு எங்களை மாதிரி குழந்தைங்களுக்கு படிக்க ச காசு தரமாட்டேன்னு சொன்னனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உண்டியலில் சேகரித்து முதலமைச்சர் தாத்தாவுக்கு நான் தரேன்.